புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார விவகார அமைச்சின் புதிய செயலாளராக WP Senadheera நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் டாக்டர் நந்திக சனத் குமாநாயக்கவினால் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் வைத்து உத்தியோகபூர்வ நியமன கடிதம் WP சேனதிராவிடம் வழங்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு அரச வெசாக் பண்டிகை நுவரெலியா மாவட்டத்தை மையமாக கொண்டு நடத்த புத்த சாசன மத மற்றும் கலாச்சார விவகார அமைச்சு முடிவு செய்துள்ளது. தேசிய வெசாக் வாரம் மே மாதம் 10ஆம் திகதி முதல் 16ஆம் திகதி வரை நடைபெறும் எனவும் அரச வெசாக் தின கொண்டாட்டம் மே 12ஆம் திகதி வெசாக் பௌர்ணமி தினத்தன்று நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு அரச வெசாக் கொண்டாட்டம் அனைத்து இன மக்களின் பங்கேற்புடன் நடத்தப்பட வேண்டும் என புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்துள்ளார். போக்குவரத்து கடமைகளில் ஈடுபடும் போலீஸ் அதிகாரிகளுக்கு வழங்கப்படும் வெகுமதி தொகை பிப்ரவரி மாதம் 1ஆம் திகதியிலிருந்து அமலுக்கு வரும் வகையில் 25% அதிகரிக்கப்பட்டுள்ளது என பதில் போலீஸ் மா அதிபரால் சுற்றறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. போக்குவரத்து உத்தியோகத்தர்களின் கடமைகளின் வினைத்திறன் மற்றும் தரத்தை அதிகரிக்கும் நோக்கில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக பதில் போலீஸ் மா அதிபர் வெளியிட்டுள்ள சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஆதரவளிப்பதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பிரதிநிதிகள் நேற்று முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் குறித்து விளக்கம் அளித்திருந்தனர். அரச வைத்தியர்களின் சம்பளம், மேலதிக வேலை நேர கொடுப்பனவு, விடுமுறை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் தொழில் புரிவதற்கான கொடுப்பனவுகள் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் செயற்பாடுகளுக்கு பூரண ஆதரவளிப்பதாக ரணில் விக்ரமசிங்க இதன்போது உறுதியளித்துள்ளார். சிறிய முதலீடுகளுக்கு கணிசமான நிதி வருமானத்தை வங்கி வழங்குவதாக செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி செய்யப்பட்ட பொய்யான மோசடி விளம்பரங்களுக்கு இலங்கை மத்திய வங்கி கடுமையான எச்சரிக்கையை விடுத்துள்ளது. மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவின் படங்களை பயன்படுத்தி இந்த ஏமாற்று விளம்பரங்கள் பொதுமக்களை தவறாக வழி நடத்துகின்றது என இலங்கை மத்திய வங்கி எடுத்துக்காட்டியுள்ளது. பொதுமக்கள் இந்த மோசடி விளம்பரம் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு இலங்கை மத்திய வங்கி எச்சரித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா பத்ரமுல்லையில் உள்ள அவரது வீட்டில் வைத்து நேற்று இரவு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். களனி பகுதியில் காணியொன்று தொடர்பாக போலி ஆவணங்களை தயாரித்து பண மோசடி செய்த குற்றச்சாட்டில் மெர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்படவுள்ளார். கடந்த 22ஆம் திகதி முதல் நேற்று வரை மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது முப்படைகளில் இருந்து தப்பியோடிய 679 வீரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. தப்பியோடிய முப்படை வீரர்களை கைது செய்யுமாறு வழங்கப்பட்ட உத்தரவின் அடிப்படையில் இந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
வடபகுதியில் அதிகரித்துள்ள போதைப்பொருள் ஊடுருவல்களாலும் போதைப்பொருள் பாவனைகளாலும் ஒரு தொகுதி எதிர்கால சந்ததியினர் அழிவடைய தொடங்கியுள்ளதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் நேற்று பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். மேலும் வடக்கு கிழக்கு பகுதிகளில் கடலோரங்களில் வாழும் பெரும்பாலானோர் மீன்பிடித்தலை நம்பியுள்ளதாகவும் மீனவ மக்களுடைய குறித்த வாழ்வாதார ஆதாரத்தை சுரண்டுகின்ற வகையில் செயற்படும் இந்திய இழுவை படகுகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்குமாறும் கடற்தொழில் அமைச்சரை கேட்டுக்கொண்டுள்ளார்.
நாட்டிலே போதை வஸ்தால் சீரழிந்து கொண்டிருக்கும் இளைஞர்கள், யுவதிகள், மக்களை பற்றித்தான் இப்போது கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆளுங்கட்சி வழிமொழிந்து பேசிய உறுப்பினர் ஒரு விடயத்தை சொல்லியிருந்தார். அந்த இன்னும் அழிந்து போடும் என்று எங்களுடைய சமூகங்கள் அழிந்து கொண்டுதான் இருக்கின்றது. நான் அன்றைய உரையில் குறிப்பிட்டு சொன்னேன், சில இடங்களில் இத்தனை இத்தனை பேர் இறந்து விட்டார்கள் என்று, அதாவது மரணித்து விட்டார்கள் என்று மக்களை சொல்லுகின்றார்கள். இப்போது மரணிக்கும் நிலையில் இப்படி தடுமாறிக்கொண்டு தடுமாறிக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையில் கன பேர் இந்த போதை வஸ்தால் இருக்கின்றார்கள். எங்களுடைய நாட்டில் இருக்கும் படையினர் சீராக இருந்தால், படையினர் என்ற வகையில் முக்கிய பொறுப்பு போலீசாருக்கு இருக்கின்றது. சீராக இருந்தால் இந்த ஆக்கள் தள்ளாட வேண்டிய நிலைமையோ மரணிக்க வேண்டிய நிலைமையோ இருக்காது. சட்டம் ஒழுங்கு முறையாக காப்பாற்றப்பட வேண்டும்.
பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்படுவதற்கு 2 நாட்களுக்கு முன்னர் முன்னாள் பிரபல அமைச்சர் ஒருவரின் வர்த்தக மையம் ஒன்றில் கூட்டம் ஒன்று நடந்துள்ள நிலையில் அந்த கூட்டத்தில் ஏதேனும் சூழ்ச்சி திட்டமிடப்பட்டதா என்ற சந்தேகங்கள் ஏற்பட்டுள்ளதாக பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
දේශබන්දු තෙන්නකෝන් අත්අඩංගුව නැත්නම් එතුමාට විරුද්ධව අර එතුමා අත්අඩංගුවට ගන්න උසාවි නියෝගයේ ඉන්න දවස් දෙකකට පෙර පහුගිය රජයේ හිටපු ප්‍රබල ඇමතිවරයෙක්ගේ බිස්නස් සෙන්ටර් එක රැස්වීමක් පවත්වලා තිනවා දවස් දෙකකට පෙර. මේ රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි, මේක ඉතාමත්ම බැරෑරුම් කාරණයක්. <coughs> රැස්වීමට සම්බන්ධ වෙච්ච කට්ටිය තමයි ඩිරෙක්ටර් මිලිටරි ඉන්ටෙලිජන්ස් හිටපු DMI Chula Kodituwakku.
ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩියක් කාලයක් තියෙනවා.
අවසන් කරන විනාඩියකින්. ඒ වගේම තමයි කොළඹ ක්‍රයිම්ස් ඩිවිෂන් එකේ හිටපු ASP Neville. ඒ වගේම තමයි මේ සාකච්ඡාවට ආරාධනා කරලා දෙනවා පිල්ලයන්ට. පිල්ලයන් එන්න බැරි නිසා පිල්ලයන් එයාගේ ගෝලයා ඉනිය භාරතී වෙවලා තියෙනවා කොළඹට. ඉනිය භාරතී හිටියේ හොටෙල් එක කොළඹ හිල්ටන් හෝටලේ. එයාගේ වාහනේ එලවන් ආවේ සුදා කියන පුද්ගලයෙක්. එතකොට මේ සාකච්ඡාවක් හිටපු ඇමතිවරයෙක්ගේ කාර්ය මණ්ඩලයේ සාකච්ඡාවක් සිදු වෙලා තියෙනවා. මේ රට තුල යම් මොකද්ද දන්නේ නැහැ, ඒකේ කුමන්ත්‍රණය ඔබතුමාලා මේක ගැන දන්නවද දන්නේ නැහැ. විශාල බැරෑරුම් ප්‍රශ්නයක් තියෙනවා. ඉනිය භාරතී කියන්නේ පහුගිය කාලේ විශාල මිනිමැරුම් රාශියකට සම්බන්ධ වෙච්ච පුද්ගලයෙක්.
පිල්ලයන් ගැන විශාල තොරතුරු රාශියක් තියෙනවා. එතකොට දැනට ඔබතුමාලාට ජාතික ආරක්ෂාව තහවුරු කරලා තියෙනවා කියලා කියන්නේ අර ගණේමුල සංජීවගේ අර ඇටැක් එකේ හිටපු අර ගෑනු ළමයිවත් තාම හොයාගන්න බෑ. රටේ පොලිස්පති දේශබන්දු තෙන්නකෝන්ව හොයාගන්න බෑ. එතකොට ඔබතුමාලාට මේවා ගැන වගකීමක් දෙන්න පුළුවන්ද? මොකද රට තුළ අපේ විශාල ආරක්ෂාව පිළිබඳ ගැටලුවක්.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි.
මොකක්ද දන්නේ මේ ප්ලොට් එක කරේ? මේකේ මිලිටරි ඉන්ටෙලිජන්ස් මේගොල්ලෝ ඔක්කොම එකතු වෙලා කරනවා නම් මේ ප්ලොට් එකක් මොකක්ද දන්නේ මේකේ කරේ?
இரண்டு சிறுவர்கள் உட்பட மூவர் கொல்லப்பட்ட மித்தனியா துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் கட்டுவன பிரதேசத்தை சேர்ந்த பிரதான சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள் மித்தனியா தெபொக்காவா பகுதியில் கைவிடப்பட்ட கல்குவாரி ஒன்றிலிருந்து போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. மெக்சிகோ, கனடா ஆகியவற்றின் மீது புதிதாக விதிக்கப்பட்ட 25% வரிகளிலிருந்து மூன்று முக்கிய வாகன உற்பத்தியாளர்களுக்கு ஒரு மாத விலக்கு அளிப்பதாக அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நேற்று தெரிவித்துள்ளார். போர்டு, ஜெனரல் மோட்டார்ஸ், ஸ்டெல்லாண்டிஸ் ஆகிய மூன்று நிறுவனங்களுடன் ட்ரம்ப் பேசியதாகவும் அவர்கள் இந்த கோரிக்கையை விடுத்ததாகவும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் லெவிட் கூறியுள்ளார். லாகூர் கடாபி மைதானத்தில் நடைபெற்ற சாம்பியன் கிண்ண அரையிறுதிப் போட்டியில் தென் ஆபிரிக்காவிற்கு எதிராக விளையாடிய நியூசிலாந்து 50 ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. நாணய சுழற்சியில் வென்ற இங்கிலாந்து முதலில் துடுப்படுத்தாடியது. நியூசிலாந்து வீரர்களான ரச்சின் 108 ஓட்டங்களும் வில்லியம்சன் 102 ஓட்டங்களும் அடித்தனர். 6 விக்கெட்டுகளை இழந்த நியூசிலாந்து 362 ஓட்டங்கள் எடுத்தது. தென்னாப்பிரிக்காவின் டேவிட் மில்லர் ஆட்டமிழக்காமல் 67 பந்துகளில் 100 ஓட்டங்கள் அடித்தார். தென்னாப்பிரிக்க அணி 50 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 312 ஓட்டங்கள் எடுத்தது. சாம்பியன் கிண்ண இறுதிப் போட்டியில் இந்தியாவை எதிர்த்து நியூசிலாந்து விளையாட உள்ளது.